ஆண்டவரும் உலக இச்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள் அப்பொழுது யாக்கோபு மிகவும் பயந்து வியாகுலப்பட்டு இரண்டு ஏடு நம் வாழ்க்கையை நமது கையில் எடுத்துக்கொண்டு சுய திட்டங்களை வகுத்து முன்னேற நாம் முயற்சிக்கலாம் ஆனால் அப்படிப்பட்ட நிலையில் பாதகமான விஷயங்கள் நேரிடுமானால் தேவனிடம் திரும்புவதையே மறந்து விடுகிறோம் அவ்விதமான அனுபவமே யாக்கோபுக்கும் ஏற்பட்டது அண்ணன் ஏசா தனக்கு எதிராக நானூறு ஆட்களோடு வருகிறார் என்று கேள்விப்பட்ட யாக்கோபு பயந்து வியாகுலப்பட்டான் வியாகுலம் என்பது மரண பயத்துக்கான உணர்வை குறிக்கும் தாங்கள் முன்னேறுவதற்காக தள்ளிவிட்டு தாங்கள் மேலே உயர முயற்சிக்கிறவர்களும் இன்றும் இருக்கிறார்கள் இந்த உயர்வை அவர்கள் அடைந்தாலும் அவர்களுடைய உள்ளுணர்வு சமாதானமாக இருக்கும் என்று சொல்ல முடியாது தங்களால் பாதிக்கப்பட்டவர்கள் என்ன செய்வார்களோ என்ற பயம் இருக்கத்தான் செய்யும் இதுதான் யாகோபுக்கும் நடந்தது யாகோபு ஒரு கோப்பை கூழை காட்டி அண்ணனை ஏமாற்றியவர் அண்ணனுக்கு பயந்து தூரமாய் ஓடி வாழ்ந்த யாக்கோபு இப்போது தன் இடத்துக்கு திரும்புகிறார் அப்போதுதான் ஏசா தன்னை சந்திக்க வருகிறான் என்று கேள்விப்பட்டு பயந்தார் இப்பொழுதும் தேவனை சாராமல் தானாக திட்டமிட்டு தன்னிடத்தில் இருந்த ஜனங்களையும் ஆடுகளையும் ஒட்டங்ககளையும் இரண்டு பகுதிகளாக பிரித்தார் ஒரு பகுதியின் மேல் ஏசா விழுந்து அதை முறியடித்தாலும் மற்ற பகுதி தப்பிக்கொள்ள இடமுண்டு என்று திட்டமிட்டார் யாக்கோவு ஏசாவை திருப்திப்படுத்த சன்மானங்களை முன்னே அனுப்பினார் இவற்றையெல்லாம் செய்தும் அவரது பயம் அவரை விடவில்லை இறுதியிலே தேவன் தாமே யாகோவுடன் இடைப்பட்டு அவரை முழுவதுமாய் நொறுக்கி உடைத்தார் அதன் பின்னர் தான் யாக்கோவின் வாழ்வில் மாற்றம் வந்தது பயத்திலிருந்தும் விடுதலையானார் நம்மால் யாருக்கும் பாதிப்பு ஏற்படவும் வேண்டாம் நாம் யாருக்கும் தீங்கு எண்ணவும் வேண்டாம் அடுத்தவரின் உரிமைகளை தட்டி பறிக்கவும் வேண்டாம் அவற்றால் உண்டாகும் பயத்தாலும் வியாகுலத்திலும் பார்க்க எதுவுமே இல்லாமலே நாம் நிம்மதியாக வாழலாமே மனிதருக்கு கீழ்ப்படிய பயப்படும்படியாக காரியங்களை முன்னெடுக்காமல் எல்லாவற்றுக்கும் கத்தரையே முழு மனதோடு பற்றி கொள்வோம் அவர் நம்மை பலப்படுத்தட்டும் தீமையை விட்டு விலகி நன்மை செய் என்றென்றைக்கும் நிலைத்திருப்பார் சங்கீதம் முப்பத்தி ஏழு இருபத்தி ஏழு என்னை பலப்படுத்தும் தேவனே எனது எனது சுய திட்டம் என்று எல்லா சுயங்களையும் தள்ளி உமது திட்டத்துக்குள் என்னை ஒப்புவிக்கிறேன் என்று நாம் ஜிபிப்போமா கலிலேய கடலின் அருகே உள்ள கப்பர் நகுமில் ஒளிவ எண்ணெய் செக்குகள் அநேகம் இருந்தன இந்த செக்குகள் எரிமலை குழம்புகளால் உருவான கடினமான பாறை கற்களால் செய்யப்பட்ட இந்த பள்ளத்தில் உருளக்கூடிய வட்டக்கல் ஒன்று இடப்பட்டிருக்கும் இந்த பள்ளத்தில் ஒளிவ காய்களோடு அந்த வட்டக்கல்லை சுழல செய்வர் அப்போது காய்கள் நசுங்கி ஒளிவ எண்ணெய் வெளிவரும் ஆண்டவர் இயேசு ஒவமலையில் இருக்கும் கெச்சம் தோட்டத்துக்கு சென்றார் அத்தோட்டத்தில் ஆண்டவர் மிகுந்த வியாகுலத்துடன் மன்றாடினார் ஆம் அந்த ஒளிவ எண்ணெய் செக்குகளில் ஒளிவ காய்கள் நசுக்கப்பட்டும் பிழியப்படுவதும் போல் ஆண்டவரும் நமக்காக நசுக்கப்பட்டு பிழியப்பட்டார் அவருடைய வியர்வை இரத்த வியர்வையாக வந்தது நம்முடைய மீறுதல் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்ரமங்கத்தின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார் நமக்கு சமாதானத்தை உண்டாக்கும் ஆக்கினை அவர் மேல் வந்தது அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம் இயேசு சிலுவையில் சகித்த விபரீதங்கள் எப்ரேயர் பன்னெண்டு ஒன்னு மூணு வியாகுலம் அடைந்தார் லூகா இருபத்தி ரெண்டு நாப்பத்தி ரெண்டு நாப்பத்தி நாலு தலையில் காயம் அடைந்தார் மத்தேயு இருபத்தேழு இருபத்தொம்போது முப்பது வாரினால் அடிக்கப்பட்டார் யோவான் பத்தொன்போது ஒன்று மூணு கைகள் கால்களில் ஆணி அடிக்கப்பட்டார் சங்கீதம் இருபத்தி இரண்டு பதினாறு விழாவில் குத்தினார்கள் யோவான் பத்தொன்பது முப்பத்தி நான்கு முகத்தில் துப்பினார்கள் மாக்கு பத்த பதினைந்து பத்தொன்பது பரியாசம் பண்ணினார்கள் மாக்கு பதினைந்து இருபது குடிக்க காடியை கொடுத்தார்கள் யோவான் பத்தொம்போது இருபத்தொம்போது முப்பது ஆமேன் தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார்காக அல்லே லூயா பிரைஸ் கார்டு